நிறைய பேருடைய விரல்கள்ல மை இருக்கு அப்படின்னும் பொழுது,
கரெக்டுங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், ஏன் கொடுக்கக்கூடாதா? பெயரை நீக்குகின்றார்கள் அப்படின்னு சொன்னா என்ன அடிப்படையில் நீக்குகின்றார்கள் அப்படின்றது ஜனங்களுக்கு தெரியணுமா வேணாமா? இதுக்கு தான் வந்து நான் ஆர்டிஐ அப்ளை பண்ணியிருக்கேன் எலெக்ஷன் கமிஷனர் டெல்லிக்கு. 60 வருஷத்துக்கு மேலே அமெரிக்காவில் இருக்கிறாரா, அவர் சொல்றாரு 55% அப்படின்னு அப்படியே அடிச்சு விடுறாரு. இவரெல்லாம் ஒரு அறிவுஜீவின்னு பக்கத்தில் உட்கார வச்சிங்கன்னு ராகுல் காந்தி நம்ம கிட்ட பேட்டி குத்துனுக்கிறார். எப்படிங்க இப்படி வாய் கூசாம புழுக முடியுது? மன்மோகன் சிங் அவர்கள் மைனாரிட்டி முஸ்லீம்ஸ் இவங்களுக்கு first preference on our resources அப்படின்னு சொன்னது சரியான பேச்சா?
இல்லை modi அவர்கள் வந்து அதிகமான குழந்தை பெற்றுக்கிறவங்க வந்தவங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம சொத்து போவோம் அப்படின்னு சொன்னது சரியா? அந்த அந்த வார்த்தை சரியா?
வரேன்
இன்னொரு பக்கம் ராஜ்புட்டுகளும் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க. குஜராத் போன்ற மாநிலங்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. வடக்குல வந்து இந்த தடவை சீட்டு குறையுமா சார் பாஜகவுக்கு? ஸோ modi தான் டோனி.
வச்சுக்கலாம், ஏன்னா அவரை நம்பி தான் இருக்காங்க பாஜக. அல்ல modi மட்டும் இல்லை.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மகா பிரபு.
எலெக்ஷன் முடிஞ்சு நேர்காணல் தரீங்க. எலெக்ஷன் எப்படி சார் போச்சு?
அதாவது எல்லாம் எஸ்ஆர்ஹெச் மாதிரி ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச் எதிர்பார்த்தோம். ஆனால் கட்சியில் சொதப்பி ரொம்ப லோ ஸ்கோரிங் மேட்ச் ஆகி போச்சு. அதுவும் அந்த ஸ்கோர் வேற வந்து அப்படியே டவுன்வேர்டு ரிவிஷனாக போனது தான் சப்புன்னு முடிஞ்சு போச்சு மகாபிரபு.
இல்லை சார் புரியல, நீங்கள் யாருக்கு வந்து டவுனாக இருக்குது யாருக்கு அப்பாக இருக்குன்றீங்க?
இல்லை, down in the sense voting percentage சொல்கிறேன் நான்.
ஓகே,
வழக்கமாக பார்த்தீங்கன்னா 1 மணி, 3 மணி, 5 மணி அப்படின்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் 6 மணி அப்படின்னா 6 மணி வரைக்கும் கியூவில் நிற்கிறவங்களுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்துட்டு அது ஒரு 6:30 7 மணி வரைக்கும் ஆகும்னு வச்சுக்கோங்களேன் சில இடத்துல. ஏன்னா சில பேர் வந்து லாஸ்ட்டாக வெயில் தாழ போடலாம் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ அவசர அவசரமாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கணும் இல்லையா? அது சில பேர் வந்து டிலே பண்ணலாம், சில பேர்கிட்ட இந்த அக்யூரேட் ஃபிகர் வராமல் இருக்கலாம். It all ஹேப்பன்ஸ்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து மொதல் பசிக்கு உப்புமா கிண்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நைட்டு அந்த இவிஎம் அதெல்லாம் சீல் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ண பிறகு அப்போ வந்து அக்யூரேட் ஃபிகர் வரும். அதுதான் வந்து அடுத்த நாள் காலையில் அந்த ரிவைஸ்டு ஃபிகர்னு கொடுப்பாங்க. நார்மலாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு கொடுக்கறதுக்கும் அடுத்த நாள் காலையில் அத்தன்டிக்காக கொடுக்கும்போது 1 or 2% increase ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் நான் சொன்ன மாதிரி டிலே பண்ணியிருக்கலாம், அந்த கணக்கில் லேட் ஆகிருக்கும்.
ஒரு தோராயமாக எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரி கூட எடுத்துடலாம்.
அதனால் இல்லை தோராயமான்னு கூட சொல்ல முடியாது. சரி, இப்போ இத்தனை கிட்டத்தட்ட 65,000 பூத்து இருக்குது அப்படின்னும் போது நம்ம எலெக்ஷன் கமிஷனரே சொல்லியிருந்தார் இல்லையா, அது ஏதோ ஒரு ஆப் இருக்குது, பட் அதை எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு. ஒரு சில இடங்கள்லேருந்து வர்றதுக்கு தாமதமாக இருக்கலாம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்போது அந்த விட்டு போன இடங்கள்லாம் வந்தால் இன்க்ரீஸ் தானே ஆகும். எந்த பூத்துலேருந்தும் நெகட்டிவ்னு ஓட்டு நம்பர் கொடுக்க போகிறது கிடையாது. கரெக்டாக 1000 ஓட்டு அப்படின்னா சார் -340 ஓட்டு போட்டாங்கன்னா சொல்ல முடியும். So it cannot be negative. எப்படி அது குறைஞ்சிது அப்படின்றது தான் எனக்கு தெரியல. அதுவும் ரிவிஷன் ரிவிஷன் அப்படின்னே வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து மக்கள் மனசில் ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கும். இதுக்கு வந்து சரியான டேட்டாவோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். இன்னென்ன இடத்துலேருந்து வரல, இது டிலே ஆச்சு அப்படின்னு சொல்லணும்.
திமுக காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவிஎம் மிஷின் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பாஜக சார்பு உடையவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டாவே போயிட்டு இருக்கு. இது எது உண்மை அப்படின்னு மக்கள் ஒரு குழப்பமான மனநிலைக்கு போக மாட்டாங்களா?
எப்படி இவிஎம் வந்து 4 மணிக்கு வந்து 500 ஓட்டு பதிவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு 6 மணிக்கு வந்து இல்லை இல்லை 400 ஓட்டு தான் அப்படின்னு கணக்கு காமிச்சுதா? இவிஎம் மேலே எப்படிங்க பழி போட முடியும்? பாருங்க, மெஷின் எல்லா இடத்துலையும் ஒழுங்காக தான் வேலை செய்யும். அந்த மெஷினுக்கு முன்னாடியோ பின்னாடியோ உக்காந்துட்டு இருக்கோம் பாருங்க மனுஷங்க, அவங்க பண்ணுறது தான் தப்பு. பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கம்ப்யூட்டர் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் மிஸ்டேக் பண்ணாது, அதை ஆப்ரேட் பண்ணுற மனுஷன் தான் மிஸ்டேக் பண்ணுவான். கரெக்டாக? அதனால் இந்த இவிஎம் மேலே குறை சொல்கிறதுன்றது வந்து அப்படியே சிரிச்சுட்டு போக வேண்டியது தான். எலெக்ஷன் கமிஷன் மேலே அப்படின்னும் போது எப்போவுமே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறோம், ஒரு அரசு நிறுவனம், ஃபார் that matter அது தனியாராக கூட இருந்துட்டு போட்டோம், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய அக்யூரசி, அத்தன்டிசிட்டி இதை வெரிஃபை பண்ணாமல் நம்ம ரிலீஸ் பண்ண முடியாதுங்க. அப்போது இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், முன்ன சொன்ன மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகும் பின்னாடி, ஏன்னா விட்டு போன டேட்டாலாம் வரும் அப்படின்னும் போது எப்படி டிக்ரீஸ் ஆனது அப்படின்றது தானே இப்போ கேள்வி. அப்போது எந்த இடத்துல தப்பு நடந்தது அப்படின்றத பின் பாயிண்ட் பண்ணணுமா இல்லையா? இந்த மாதிரி நடந்தது, அதனால் வந்து டவுன்வேர்ட் ரிவிஷன் அப்படின்னு ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் வேணும்ல. அப்படியே சும்மா பொத்தாம் பொதுவில் இப்படி வரல அப்படி வரல அப்படின்னா எப்படிங்க நமக்கு புரியும்? இதோ இந்த இடத்துல இவங்க ஃபிகர் இப்படி தப்பாக கொடுத்தாங்க, இந்த இடத்துல வந்து 1000 ஓட்டுக்கு பதிலாக 1100ன்னு தப்பாக கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறமா ஃபைனலைஸ் பண்ணும்போது அது 1000 ஆச்சு அப்படின்னு ஒரு 4 எக்ஸாம்பிள் கொடுத்தா தானேங்க நம்ம மண்டையில் ஏறும்.
ஓகே, நீங்க சொல்ற குற்றச்சாட்டை வச்சு பார்க்கும்பொழுது திமுகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்ற மாதிரி இருக்கே.
அப்படி இல்லை. சரி, நீங்கள் இவிஎம்ல ஒரு 1000 ஓட்டு பதிவாயிருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 200 ஓட்டை தூக்கிடு அப்படின்லாம் பண்ண முடியாது. அது வந்து இந்த ஓட்டு சீட்டு இருக்கும்போது ஒன்றா அது கூட பாக்ஸில் போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவிஎம்ல வந்து நீங்கள் குறைச்சி காமிக்க முடியாது, அதில் சான்ஸே கிடையாது.
வேற எப்படி இது நடக்குது அப்படி?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், எங்கேருந்து அந்த டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆனதில் தப்பு வந்தது அப்படின்றத ஒரு 4 எக்ஸாம்பிளோட எலெக்ஷன் கமிஷன் சொன்னாதான் மக்களுக்கு புரியும்.
இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்து ஆப்பு அப்படி இப்படின்னா சாதாரண மனுஷனுக்கு என்னங்க புரியும்? இதோ மகாபிரபு வந்து பாருங்க, அது 1000 ஓட்டு தான் பதிவாய்ந்தது, அவர் என்ன பண்ணிட்டாரு, கணக்கு ஏதோ தப்பாக பார்த்துட்டு 1200 அப்படின்னு சொல்லிட்டாரு, அப்புறமா 12 மணிக்கு சீல் வைக்கும் போது தான் 1000 தெரிஞ்சுது அப்படின்னு ஒரு 4 பேரை காமிங்க. மகாபிரபு, சித்திரகுமார், கிரண் இப்படி 3 பேர் தப்பு பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்கன்னா ஓ ரைட்டு இப்படி தப்பு நடந்துக்குது அப்படின்னு புரியும். அது இல்லாமல் அப்டிராக்டாக சொன்னால் நமக்கு எப்படிங்க புரியும்? அப்புறம் குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஒரு பக்கம் வந்து தென் சென்னை தொகுதியினுடைய பாஜக வேட்பாளர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பல வாக்காளர்களை வந்து எடுத்துட்டாங்க. குறிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக வாக்களிக்கிற அந்த வாக்காளர்களுடைய பெயர் பட்டியலே காணோம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் annamalai அவர்கள், கோயம்புத்தூருடைய பாஜகவுடைய வேட்பாளர் annamalai அவர்கள் சொல்றாங்க, 1 லட்சம் வாக்காளர்களை காணோன்றார். இன்று வந்து ஒரு ஆர்ப்பாட்டமும் கோயம்புத்தூர்ல வந்து நடந்திருக்கு. அது வந்து அதாவது எங்களுடைய பேரே வந்து வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவங்களுடைய எல்லாரும் விரல்லையுமே வந்து ஓட்டு போட்டதுக்கான அந்த மை இருக்கு அப்படின்னு ஒரு சர்ச்சையும் எழுந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டு எப்படி சார் பார்க்குறீங்க முதல்ல?
மகாபிரபு, நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் பெரும்பாலும் ஏழைகளுக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில போராளிகள் இறங்குவாங்க. அவங்கெல்லாம் வசதியாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நீ என்ன வசதியாக இருக்கியே, நீ எப்படி ஏழைகளுக்காக குரல் கொடுக்குற அப்படின்னு நம்ம கேட்குறோமா? அந்த மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் விட்டு போனவங்களுக்காக யார் ஒன்றா குரல் கொடுக்கலாம். அது ஓட்டு போட்டவங்களும் இருக்கலாம், ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருந்து போடாதவங்களும் இருக்கலாம், யார் ஒன்றா குரல் கொடுக்கலாம். கரெக்டாக? அதனால் கையில் மை வச்சவங்க வந்து போராடினாங்க அப்படின்றதுனாலேயே வந்து இதை ஒதுக்கி தள்ளிட முடியாது.
இல்லை 1-2 பேர்னா பரவாயில்ல, நிறைய பேருடைய விரல்கள்ல மை இருக்கு அப்படின்னும் பொழுது
நம்பர் 1. கரெக்டுங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், ஏன் கொடுக்கக்கூடாதா சொல்லுங்க? இப்போ நீங்களும் நாங்களும் உட்காந்து பேசுகிறோம், இது மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்ட்டு. அப்போ அவங்களெல்லாம் உன் பேர் இருக்குது இல்லை, நீ என்னத்துக்கு அவனை பற்றி பேசுகிற அப்படின்னு நம்ம எதாவது கேட்குறோமா? அந்த மாதிரி தான். அடுத்தது, இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்றது வந்து எலெக்ஷன் நாள் அன்னைக்கு நிறைய பேர் இந்த குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள், பார்த்தோம்.
நம்ம நடிகர்கள் கூட நிறைய பேர் வச்சிருந்தாங்க.
அதான் நடிகர் ஒருத்தர் சொன்ன உடனே அதை பற்றி விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, தமிழ்நாட்டில் நடிகராக பிறந்தாதான் அந்த வசதி எல்லாம் போல இது. இவ்வளோ ஏங்க அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே சொல்கிறாரு, என் மருமவ பேரன் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க பேர் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்? அப்போது பேர் விட்டு போனது அப்படின்றது ஒரு ஃபேக்ட். எத்தனை பேர் அப்படின்றது ஒன்றா வந்து டிஸ்பியூட் டிஸ்கஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போது உனக்கு 18 வயசு ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
இப்போது நீங்கள் போயிட்டு ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கணும்னா ஏதோ ஒரு பேப்பர், அட்லீஸ்ட் ஆன்லைனில் அப்படின்னாலும் there is a process application. அதே மாதிரி சார் நான் வந்து திருநெல்வேலியில் இருக்கிறேன் சார், இப்போ சென்னை வந்துட்டேன் சார், மாற்றணும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு பேப்பர் இல்லை ஆன்லைனில் ஒரு அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்குங்க. டெலிஷனுக்கு என்ன ப்ராசஸ்? இப்போ யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணி இது மாதிரி இவர் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்குதுங்க, இவர் இறந்துட்டாருங்க நீக்கணும் அப்படின்வாங்க. ஆனால் எத்தனை பேர் இதை செய்கிறாங்கன்னு சொல்லுங்கள். ரேஷன் கார்டுலேயே பல பேர் வந்து இறந்தவங்க பேரை நீக்கிறது கிடையாது, சரியா?
அப்போது டெலிஷனுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்றது இது வரைக்கும் யாரும் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர், கரெக்டா?
இல்லை, அது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நம்ம தேடக்கூடாதுல்ல அந்த விடையை, முதல்ல நம்ம தேடி கண்டுபிடிச்சிருக்கணும்ல.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் பூத்தில் போய் தேடாதீங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போயிட்டு எந்த பூத்து என்ன ஏது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லைன்னா உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். அதனால் கடைசி நேரத்தில் வந்து விட்டு போச்சுன்னு சொன்னால் உங்களுடைய அலட்சியம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். பட் பெயரை நீக்குகின்றார்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அடிப்படையில் நீக்குகின்றார்கள் அப்படின்றது ஜனங்களுக்கு தெரியணுமா வேணாமா? இதுக்கு தான் வந்து நான் RTI apply பண்ணியிருக்கேன் எலெக்ஷன் கமிஷனர் டெல்லிக்கு. என்ன பேசிஸில் ஒருத்தர் பேரை நீக்கிறீங்க, அதுக்குன்னு ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் இருக்கும்ல, என்னென்ன அடிப்படைப்படி இப்படி நீக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அது வரட்டும், அதுக்கப்புறம் ஃபர்தராக பார்க்கலாம்.
1 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது இன்னொரு கேள்வியும் வருது. தோல்வி முகம் இருக்கு, முன்னாடியே வந்து இது போல குற்றச்சாட்டுலாம் எழுப்பி அதற்கான ஒரு நியாயத்தை வந்து கற்பிக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அப்படி பார்க்க போனால் இவிஎம்ஐ மீறி தான் நாங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு புள்ளி கூட்டணியில் எல்லாரும் ஆரம்பத்துலேருந்து சொல்லி நிற்கிறாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? முன்னாடியே சொல்லிட்டாங்க. சொல்லப்போனால் அந்த விவிபேட்டை 100% வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க நீங்கள்? பயந்துட்டாங்க, புள்ளி கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளுமே வந்து மெர்சல் ஆயிடுச்சு அப்படின்னு போகிறீங்களா? அது எப்படியோ அதே மாதிரி தான் இதையும் எடுத்துக்கணும் மகாபிரபு.
rahul gandhi அவர்கள் தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. போகிற இடமெல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நாங்கள் எடுப்போம், அது பாஜக வந்து எடுக்க தவறுறாங்க, நாங்கள் வந்த உடனே முதல் வேலையாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது கர்நாடகாவில் அவங்க ஏதோ ரிப்போர்ட் கூட கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் அதை வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூழ்கி நிற்கிறாரு கர்நாடகா சிஎம் சித்தராமையா அவர்கள். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு அவர்? எடுத்து முடிச்ச ரிப்போர்ட் வந்திருக்குதுங்க, சென்சஸ் ரிப்போர்ட்டு. ஆனால் அங்கே சில பேர் வந்து எதிர்க்கிறார்கள், சில சமுதாயத்தினர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டோம், அதில் என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு ஏதோ சம் லீக் ஆகிருக்கும் போல இருக்குது, இல்லை ஒரு அசம்ஷனோ என்னவோ தெரியல, அதை பேஸ் பண்ணி வந்து நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுனால அதை பற்றி ஒன்றுமே பேசாமல் இருக்காங்களே, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருக்காங்களே. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துக்கு ஏறி வைகுந்தம் போகிறான். நான் அந்த மாதிரி கர்நாடகாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதவர் இந்தியா ஃபுல்லாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாரு அவர். நீங்கள் அவர் சொன்னதெல்லாம் ஒரு சீரியஸாக எடுத்துன்னு கேட்டுனுக்கிறீங்களே.
இல்லை, அப்படியான ஒரு குரல் வந்து எழுது இல்லையா, அதுவே ஒரு வரவேற்கத்தக்க குரல் தானே. பாஜக எடுக்க மறுக்கிறாங்க.
மகாபிரபு, உங்களை கேட்குறேன், இப்போ அந்த சென்சஸ் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லை சார், எத்தனை பேர் பெரியார் சொல்லும்போது சொல்லுவார், தலை எண்ணி பழங்குடு அப்படின்னு சொல்லுவார். எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே அவங்களுக்கான இடஒதுக்கீடு சரியாக போய் சேருதா, யாருக்கு சரியாக போய் சேரலை அப்படின்னு நம்ம ஒரு வரையறைக்கு வர முடியும்.
நான் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படி டைக்ரெஸ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. காஸ்ட் சென்சஸ் எடுத்து என்ன பண்ண போகிறீங்க எனக்கு அதை சொல்லுங்கள்.
சரியான சமூக நீதி நிலைநாட்ட
என்ன சமூக நீதி? சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறதுனா எப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள்?
இடஒதுக்கீடு சரியாக போய் சேருதா எல்லா கம்யூனிட்டிக்கும் அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணுறதுக்கு.
சரி,
இல்லை 10 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து 10 பேருக்கான அளவு சாப்பாடு போனால் போதும். 11 பேருக்கான சாப்பாடு போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒன்று கட் பண்ணிடலாம்.
You mean அப்போது ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்களோ அப்போது அதுக்கேற்ற அளவுக்கு அவங்களுக்கு ரிசர்வேஷன். Very good. இது வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் இதில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 95% மக்கள் அப்படின்றவங்க வந்து இந்த ரிசர்வேஷன் நெட்டுக்குள்ளே வராங்க. எஸ்சி எஸ்டி தவிர மீதி ஓபிசி எடுத்துப்போம். இப்போது லெட்டஸே உங்கள் கம்யூனிட்டி நீங்கள் வந்து 1.25% இருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். இன்னொரு கம்யூனிட்டி 18% இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அவங்களுக்கு 18%-ம் உங்களுக்கு 1.25%-ம் தான் கொடுக்கணும். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நாளாக 50% ரிசர்வேஷனுக்கு நீங்கள் வந்து போட்டி போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது 1.25% ஆயிரும், சரியா? அப்போ வாய்ப்புகள் சுருங்கும் பொழுது அந்த கம்யூனிட்டியில் இருக்கவங்க ஏற்றுப்பாங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்தது, ஒவ்வொரு கம்யூனிட்டியிலுமே இவர் என்ன சொல்றாரு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அதுக்கப்புறம் யார்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ விஷயங்கள்லாம் கேட்குறாரு. கேட்டுட்டு இந்த ரிசோர்சஸ் இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோன்னு சொல்கிறாரு. என்ன ரிசோர்ஸஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க மகாபிரபு? ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
ஒரு கல்வியை தான் ரிசோர்ஸ்ன்னு சொல்கிறாரோ?
எப்படி இங்கே இருக்கு? ஏங்க, 12வது வரைக்கும் ரிசர்வேஷன் கிடையாது, எல்லாருக்கும் கல்வி இலவசம், ரைட்டா? ப்ரைவேட் ஸ்கூலில் கூட வந்து ரைட் டு எஜுகேஷனில் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ எதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு? கல்வியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்னா சொல்கிறது பைத்தியக்காரத்தனம். கல்வியை டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமா? கல்வியை எல்லாருக்கும் வழங்க வேண்டும், அது நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சரியா? எப்படி ரிசோர்ஸஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்க எண்ணெய் கிணறெல்லாம் வந்து எல்லாருக்கும் அப்படி எழுதி வச்சு இருக்கிற மக்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாரா, இல்லை தங்க சுரங்கத்தெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாரா? எதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாருன்னு எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை ஆட்சிக்கு வந்தால் தானே தெரியும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. ஏதோ ஒரு ஐடியா இருக்கும் அவங்ககிட்ட.
சரிங்க, இப்போது பாஜக என்ன சொன்னாங்க? ஆட்சிக்கு வந்தால் 370 நீக்குவோன்னு சொன்னாங்க. இதை ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே யாராண்ட போய் கேட்டாலும் அப்பா என்னப்பா பண்ண போகிறாங்கன்னா, ஆமாங்க 370 நீக்க போகிறாங்க டக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல. ராமர் கோயில் கட்டுவோன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து இல்லை சார் ஆட்சிக்கு வந்தால் தான் என்ன ஐடியா வச்சுருக்காங்கன்னு தெரியும்னு யாராவது சொன்னீங்களா? இல்லை இல்லை. அப்போ இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கல்ல, இது என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லுங்கங்க. அப்போதானங்க வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஓ டிஸ்ட்ரிபியூஷன்னா இதைத்தான் சொல்கிறாரா, அப்போ இது வந்து சாதகமா பாதகமா அப்படின்னு அப்போதானே ஜனங்க யோசிப்பாங்க. இப்போ சொல்லுங்க, டிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன? ராகுல் காந்தி அவர்கள்ட்ட கேட்டாலும் இதுக்கு பதில் வராது, ஏன்னா அவருக்கே தெரியாது. புரியுதுங்களா? டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு சொன்னால் கர்நாடகாவில் எம்பி கேண்டிடேட் நிறைய பேர் எத்தனை 100 கோடி 1000 கோடிலாம் அவங்க டோட்டல் அஃபிடவிட் எடுத்து பாருங்க தெரியும். மத்திய பிரதேஷில் 717 கோடியாம். இதெல்லாம் எப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறீங்க? கர்கே அவர்கள் இருக்காரு, காங்கிரஸ் கட்சி தலைவர், அவர் சொத்தெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா? இப்போது நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், சில ஜெயின் கம்யூனிட்டியில் சில பேர் பார்த்தீங்கன்னா அது எந்த வயசில் ஒன்றா, 25 வயசுலையோ இல்லை வந்து 50 வயசுலையோ கூட அவங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் வந்து தானம் கொடுத்துட்டு துறவரம் மேற்கொள்வார்கள். அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி அவங்க சொத்துல யாராவது ஒருத்தர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஷீலா ரஷீத்னு நினைக்கிறேன், அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல. அவங்க வந்து மோடியுடைய பயங்கரமான கிரிட்டிக், ரொம்ப எதிர்த்து வந்தார்கள். அவங்களே இப்போ மாறிட்டு எல்லாம் கேட்டாங்கன்னா, நான் மாறலை, கிரவுண்ட் சுச்சுவேஷன் மாறி இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. சரிங்க, எலக்டோரல் பாண்டு வந்து ஃப்ராடு, ஊழல், இதை விசாரிக்கணும் அப்படின்லாம் சொல்லி நிற்கிறீங்கல்ல, அப்போ காங்கிரஸ் கட்சி எலக்டோரல் பாண்டில் வாங்கின பணத்தெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. செய்வீங்களா மகாபிரபு? எதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறீங்க நீங்கள்? இதில் அமெரிக்காலேருந்து அவர் சொல்கிறாரு, யார்? சாம் பிட்ரோடா, 55% இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அமெரிக்காவில் அப்படின்னு. யாரை ஏமாத்துறாரு? அது மேபி 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்டர்நெட் இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லாத நேரத்தில் அவர் சொன்னதை நம்பியிருப்பாங்க. அமெரிக்காவில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்ன்றது ஃபெடரல் டேக்ஸ் கிடையாது, 6ஓ 7ஓ ஸ்டேட்லேயே தான் அது இருக்குது. அதுவும் 55% கிடையாது, 10லேருந்து மேக்சிமம் 20% மட்டும்தான். 60 வருஷத்துக்கு மேலே அமெரிக்காவில் இருக்கிறாரா, அவர் சொல்றாரு 55% அப்படின்னு அப்படியே அடிச்சு விட்றாரு. இவரெல்லாம் ஒரு அறிவுஜீவின்னு பக்கத்தில் உட்கார வச்சுக்கின்னு ராகுல் காந்தி நம்மக்கிட்ட பேட்டி குத்துனுக்கிறாரு. எப்படி இப்படி வாய் கூசாமல் புழுக முடியுது? புழுகிட்டு அடுத்த செகண்டே தெரியுது. ஏகப்பட்ட பேர் ஃபேக்ட் செக் பண்ணின்னுக்கிறாங்க. நம்ம சேனல்லையே அமெரிக்காலேருந்து 4-5 பேர் கமெண்ட் போட்டுக்கிறாங்க, சார் 55%லாம் கிடையாது சார், அது ஃபெடரல் டேக்ஸ் கிடையாது சார், இவ்வளோ தான் சார் மொத்தமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தைரியமாக உட்காந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு 55% அப்படின்னு. இல்லை மற்றவங்களை முட்டாளுன்னு நினச்சாரா, இல்லை அவரு சந்தேகம் வருதா இல்லையா மகாபிரபு? இப்போ நான் சொல்கிறேன், இந்தியாவில் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து எல்லாருக்குமே 10% தான் அப்படின்னு நான் இந்த பேட்டியில் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சிரிக்க மாட்டீங்களா? கிரணா இருந்தால் ஓன்னு விழுந்து சிரிச்சிருப்பான். பார்க்குற ஜனங்களாம் என்ன சொல்லுவாங்க, டேய் எந்த உலகத்தில் இருக்கிறவன் 10% தான் இன்கம் டேக்ஸா, யாரை ஏமாத்துறான் இவன், சரியான டுபா ஒரு பேர் வழியாக போற சொல்லுவாங்களா இல்லையா? கமெண்ட்ல அத்தனை பேரும் கழுவி ஊற்றுவாங்களா மாட்டாங்களா? ஆனால் இவ்வளோ தைரியமாக ஒருத்தர் அமெரிக்காவில் உட்காந்து சொல்லி நிற்கிறாரு, அதுக்கும் முட்டு குத்து நிற்கிறாங்க இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்க. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அப்ப யாரோ ஒருத்தர் பாஜகவில் ஒரே ஒரு ஆள் வந்து கான்ஸ்டிடியூஷனை மாற்றுவோம்னு சொன்னா அது பாஜகவோட கருத்து. ஆனா ராகுல் காந்தி அவர்களுக்கு ஃப்ரெண்டு, பிலாசபர், கைடு எல்லாமுமாக இருக்கின்ற சாம்பிட்டோடா இதை சொன்னார்னா, ராஜீவ் காந்தி அவர்களுக்கே இவர் வந்து ஆலோசகராக இருந்தார் சாம்பிட்டோடா, அவர் காலத்திலேருந்து இருக்காரு. ஆனால் அவர் சொன்னால் அது சொந்த கருத்து. அப்போ ப. சிதம்பரம் அவர்கள் 11, 12 பேசினதெல்லாம் என்ன சொல்ல போறீங்க? பேசியிருக்கார், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு. இது எப்படி இந்த வெல்த்து மட்டுமா, இல்லை இந்த பதவிகள் அதையும் டிஸ்ட்ரிபியூஷனில் கொண்டு வருவீங்களா? இல்லை ஒரு குடும்பத்துக்கே
இல்லை கார்கே வந்திருக்காரு இல்லையா இப்போ?
<laughs> ஏங்க உக்காடுறது கூட சோனியா காந்தி அவர்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உட்கார்றாரு. வீடியோவெல்லாம் பார்க்கல நம்ம. சரி, நாளைக்கே வந்து புள்ளி கூட்டணி ஜெயிச்சிச்சுங்க, காங்கிரஸ் வந்து 250 இடத்துல ஜெயிச்சிச்சு, சரி 300 இடத்துல ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்க, யார் பிரைம் மினிஸ்டர்? கார்கே அவர்கள் பிரைம் மினிஸ்டர் உட்கார வைப்பாங்களா?
இல்லை பிரைம் மினிஸ்டர் அறிவிக்காம தானே இருக்காங்க.
ஏங்க ஜெயிச்சா பார்த்துக்கலாம். இது எப்படின்னா ஆர்சிபி அப்பா இந்த கப்பு வந்து யார் போய் வாங்குறது, ஏய் ஜெயிக்கும் போது பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. மன்மோகன் சிங் அவர்கள் 10 வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். எத்தனை வீடியோவில் நம்ம பார்க்குறோம், வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வருவாங்க, இவர் அப்படியே பக்கத்தில் நிற்பார், இந்த பக்கம் சோனியா காந்தி அம்மையார் இருப்பாங்க, அவங்களோட வந்து பேசிட்டு போவாங்க, இவர் அப்படியே நிற்பார். பார்த்துருக்கமா இல்லையா? அப்போது அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் அதிகாரம் யார்கிட்ட இருந்தது? ஒன்று வேணாங்க, ஜெயந்தி நடராஜன் அவர்கள் கூப்பிடுறார் மன்மோகன் சிங் அவர்கள். ஜெயந்தி நடராஜன் ஒரு பெரிய ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில். கூப்பிட்டுட்டு இது மாதிரி நீங்கள் ராஜினாமா பண்ணணும், madam likes you to resign அப்படின்னு இருக்காங்க. சரி சார், எப்போ பண்ணணும், என்னைக்கு பண்ணணும்னு. இல்லை இல்லை இமீடியட்டாக பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. உடனே ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னென்னா சில இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் வந்து அவங்க வந்து அப்போ அந்த என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் மினிஸ்ட்ரியில் இருந்தாங்க போல இருக்குது. நாங்கள் இவங்களால் தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு, அதனால இல்லை அது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். உடனே இவர் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போது மந்திரிகளை யாரை மந்திரியாக நியமிக்கிறது, என்ன போர்ட்ஃபோலியோ கொடுக்கறது, இதெல்லாம் பிரைம் மினிஸ்டரோட ப்ரெராகேட்டிவ் அப்படின்னு நம்ம நினச்சின்னுக்கிறோம். ஆனால் அங்கேருந்து மேடம் சொல்லுவாங்க, நீங்கள் கழுத்து போடுறது மட்டும்தான் வேலை, இப்படி தானே வச்சுருந்தாங்க. அப்புறம் நீங்கள் பேசுறீங்க பதவி மேலே உங்களுக்கு ஆசையே இல்லையா? அதிகாரத்தின் மீது ஆசை, பதவி இருக்கோ இல்லையா அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அதிகாரம் எங்கள் கையில் தான். அப்போ அந்த ஒரு குடும்பத்துக்கிட்டே அதிகாரத்தை வச்சுன்னு இருக்கிறீங்களே, இதை எப்போ ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறீங்க மகாபிரபு? இதுக்கெல்லாம் பதில் இல்லையா?
இல்லை சார், இந்த மாதிரி பேசும்போது நீங்கள் எதிர்க்கிறீங்க. இன்னொரு பக்கம் வந்து modi அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை மாற்றாந்தான் மனப்பான்மையோட பார்க்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் வெளியாகி அது மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை நம்ம கண்டிக்க மாட்டோம்ல.
என்ன மாற்றம் தாய் மனப்பான்மை? எனக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க
இல்லை, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்கள் பேசினார் இப்படி, அதாவது இந்தியாவோட சொத்துக்களை வந்து நம்ம பகிர்ந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசினாரு. அது போல பேசுறவங்களுக்கு உங்க ஓட்டா, நம்ம இந்துக்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி modi அவர்கள் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள்லாம் தங்களுடைய கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இண்டி கூட்டணியில் இருக்க முக்கியமான அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
மகாபிரபு. நான் இப்போ உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜக வந்து ஹிந்துத்துவா கட்சி அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆமாம்.
நாளைக்கு பாஜகவில் இருக்க யாரோ ஒருத்தர் இந்தியாவுடைய ரிசோர்சஸ் இதில் வந்து மெஜாரிட்டி, அதுலேயும் இந்துக்களுக்குத்தான் முன்னுரிமை அப்படின்னு சொன்னால் சும்மா இருப்பீங்களா? பதில் சொல்லுங்க மகாபிரபு.
இல்லை, 2006 மன்மோகன் சிங் பேசினதை கொண்டு வந்து இப்போ பேசணுமா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஏங்க என்னைக்கோ கோட்ஸே மகாத்மா காந்தியை சொட்டாரு, இன்னைக்கும் வந்து நீங்க RSS குறை சொல்லின்னு சுத்தி நிற்கிறீங்க. அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் 48ல் நடந்த விஷயம். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் பேசினது உண்மையா இல்லையா?
பேசியிருக்காரு.
ரிசோர்சஸ்ல preference, first preference minorities especially Muslims அப்படின்னு பேசினாரா இல்லையா? அந்த இடத்துல மைனாரிட்டி முஸ்லீம்ஸ் அப்படின்றத எடுத்துட்டு மெஜாரிட்டி ஹிந்துஸ்னு யாராவது பேசியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா?
இல்லை, பேசிட்டு தானே சார் இருக்கோம் நம்ம.
எப்படி இந்த நாட்டோட ரிசோர்சஸ்ல இந்துக்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை அப்படின்னு யாராவது பேசியிருக்காங்களா?
இந்தியாவுடைய நாடு. இல்லை, அந்த மாதிரி பேசுனதில்ல. நம்ம பேசுறது ஸ்பீச் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து இந்துக்களின் நாடு அப்படின்னு பேசுறதோடைய பொருள் என்ன?
நான் கேட்ட கேள்விக்கு ஆமா இல்லை, இப்போ அப்போ இது யாரோட நாடாக இருந்தது? இந்த நாட்டில் இந்துக்கள் தானங்க இருந்தோம், இப்பவும் இருக்கோம்.
இல்லை, அதுதான் இருக்கும்.
இந்துக்கள் இருக்க நாட்டில் தான் வந்து எல்லாருக்கும் இங்கு சம உரிமை இருக்கின்றது. யாருக்கு இங்கே உரிமை இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க ஒரே ஒருத்தர் சொல்லுங்க, இவங்களுக்கு வந்து உரிமை இல்லை, இவங்க உரிமை பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் ஒன்றும் பதில் சொல்லலை. மைனாரிட்டி முஸ்லீம்னு சொன்ன மாதிரி மெஜாரிட்டி ஹிந்துஸ்னு யாராவது சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? நான் சிம்பிளாக இப்படி ஒன்று கேட்குறேன். இப்போது உங்கள் சேனலில் ஒரு 10 ஆங்கர்ஸ் இருக்காங்க, ரைட்? அப்பா இங்கே இருக்கிற ரிசோர்சஸ் எல்லாம் எல்லாருக்கும் சமமானது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் சித்திரகுமாருக்கு மட்டும் அதில் முன்னுரிமை ப்ரிஃபரன்ஸ் சொன்னால் நீ சும்மா இருப்பியா? எல்லாருக்கும் சமம்னு சொல்லிட்டு சித்திரகுமாருக்கு மட்டும் எப்படியா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னு கேட்பியா மாட்டியா? சொல்லுங்க மகா பிரபு.
ஆனால் modi அவர்கள் என்ன சொல்றாரு, வந்தேரிகள் இஸ்லாமியர்கள் வந்து வந்தேறி இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளோட சொத்தை பிரிச்சு.
இஸ்லாமி அவர் ஸ்பீச்சை நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
இஸ்லாமியர்கள் வந்து வந்தேரிகள்னு சொல்லலையா?
நல்லா பேசி அவர் பேசினதை நல்லா கவனிச்சு பாருங்க. நல்லா கவனிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க. அவர் என்ன சொன்னாரு?
இல்லை, இஸ்லாமியர்கள் வந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சொத்து போவோம் அப்படின்னு சொல்றாரு.
அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் ஊடுருவல்காரர்கள், இவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பேசினதா தான் ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் நான் பார்த்தது.
இல்லை, ஃபர்ஸ்ட் இஸ்லாமியர்கள் பதிவு பண்றாரு, அதன் ஊடாக இந்த வார்த்தைகளை பதிவு பண்ணிட்டு வராரு.
இருங்க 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 இருங்க. அவரு மன்மோகன் சிங் இந்த மாதிரி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறார். சரியா? இந்த கம்யூனிஸ்ட் பாலிசி ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும், அதே மாதிரி அவருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை வாங்கிக்கணும். அப்போ என்ன ஆகும்? சரி, கல்யாணம் ஆயிடுச்சா மகாபிரபு?
இல்லை சார்,
ரைட். கல்யாணம் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு 10 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சித்ரகுமார் வந்து ஒரே குழந்தையோட நிறுத்திட்டார். அந்த பாலிசி படி, அந்த கம்யூனிஸ்ட் பாலிசி படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், சித்ரகுமாருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும்?
எனக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும்.
ரொம்ப அதிகமாக கொடுக்கணும், 10 குழந்தைங்க, ரைட்டா? இதுதான் கம்யூனிஸ்ட் பாலிசி. ஸோ modi அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அந்த கான்டெக்ட்ல பேசிட்டு வர்றாரு. அப்போ என்ன ஆகும், அதிக குழந்தை வச்சிருக்கவங்களுக்கு அதிகமாக போகும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷனை வேறு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? ஒவ்வொரு ஃபேமிலிக்கு இவ்வளோன்னு சொல்லுவீங்களா? என்ன கணக்குன்னு சொல்லுவீங்க? எனக்கு புரியுங்க.
இல்லை சார், 2006 மன்மோகன் சிங் சொல்றாரு, 2011 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி தான், மன்மோகன் சிங் தான் பிரதமராக இருக்காங்க, செஞ்சுட்டாங்களா அதை?
ஏன்னா அதைத்தான் இப்போ கேள்வி கேட்குறாங்க. NCBC ஒரு லெட்டர் அமைச்சிருக்காங்க, கர்நாடகா சீஃப் செக்ரட்டரி வர சொல்லியிருக்காங்க, பார்த்தீங்கல்ல? முஸ்லீம்களில் ஏராளமான பேரை வந்து இந்த OBC லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சீஃப் செக்ரட்டரி வர சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, செஞ்சிட்டாங்களா செய்யலையா அப்படின்றது வேறங்க. என்னுடைய கொஸ்டின்னு, அந்த மாதிரி பேசினது சரியா? எனக்கு அது பதில் சொல்லுங்க. மன்மோகன் சிங் அவர்கள் மைனாரிட்டி முஸ்லீம்ஸ் இவங்களுக்கு first preference on our resources அப்படின்னு சொன்னது சரியான பேச்சா?
இல்லை, modi அவர்கள் வந்து அதிகமான குழந்தை பெற்றுக்கிறவங்க வந்தவங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம சொத்து போவோம் அப்படின்னு சொன்னது சரியா? அந்த அந்த வார்த்தை சரியா?
வரேன். அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னா நீங்க ஏன் வந்து முஸ்லீம்ஸ் கணக்கு எடுக்கிறீங்க? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியுமா உங்களுக்கு? சென்சஸ் கணக்கு எடுத்து பாருங்க. எல்லாரும் சொல்ற மாதிரி இல்லை, எல்லாரும் சொல்ற மாதிரி இது முஸ்லீம்கள் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்கல்ல, சென்சஸ் அப்படி சொல்லலை.
சரி, அப்போ வந்தவங்க யார் சார்?
எல்லார மாதிரியும் தான் அவங்களும் இருக்காங்க. அதிகமான வித்தியாசம்லாம் கிடையவே கிடையாது. நீங்களாம் ஏன் வந்து அவங்கள முஸ்லீம்னு நினச்சிக்கிறீங்க?
இப்போ modi அவர்கள் சொன்னது முஸ்லீம்கள் இல்லை.
நீங்கள் முஸ்லீம்னு சொல்கிறீங்களா, அப்போ எப்படின்றதுக்கு எனக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி ப்ரூவ் பண்ணுங்க. அதிகமான குழந்தை பெற்றுக்கிறவர்கள் நீங்கள் ஏன் முஸ்லீம்னு சொல்கிறீங்க? இப்படிலாம் கிடையவே கிடையாது. லாலு பிரசாத் யாதவ் எத்தனை குழந்தைங்க தெரியுமா அவருக்கு? இந்து தானே அவர். அப்புறம் ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு, அதனால தான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் காங்கிரஸ் வந்து புகார் கொடுக்கும்போது என்ன கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த கம்ப்ளைண்ட்டை? காங்கிரஸ் கட்சி அதன் தலைவர்கள் மீது அவதூறு பேசுகிறார், மக்களை தவறாக வழிநடத்துகிறார், இப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர மத துவேஷ பேச்சுன்னு சொல்லவே இல்லை. எடப்பாடியார் அவர்கள் சொன்ன மாதிரி கவனிச்சிங்களா? ஏன் அந்த மாதிரி சொல்லலை? ஏன்னா அந்த மாதிரி சொன்னால் அதுக்கு சப்ஸ்டன்ஸ் கிடையாது, எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. இப்போ புரியுதுங்களா? அதனால் அவர் இந்த மாதிரி பேசினார் அப்படின்னா நீங்களா அசியூம் பண்ணிங்கன்னு ஏங்க வந்து கேட்குறீங்க?
ஒரு பக்கம் வடக்கில் வந்து இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்குது. இன்னொரு பக்கம் ராஜ்புட்டுகளும் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க. குஜராத் போன்ற மாநிலங்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. வடக்கில் வந்து இந்த தடவை சீட்டு குறையுமா சார் பாஜகவுக்கு?
அதாவது இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில் செய்தி பார்த்தேன், ரொம்ப காமெடியாக இருந்தது. அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர், எந்த சமுதாயத்தினர் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்களே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த நியூஸ் பேப்பரில். இந்த மாதிரி modi அவர்கள் மறுபடியும் வந்தால் அரசியல் சட்டத்தை மாற்றிடுவார், அப்படி மாற்றினா வந்து ரிசர்வேஷன் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த சமுதாயத்தினர் வந்து மோடிக்கு எதிராக ஒரு மனநிலையில் இருக்கின்றார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி வந்து கான்ஸ்டியூஷனை மாற்றி ரிசர்வேஷன் கிடையாது அப்படின்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? அப்போது ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையிலேயே இந்த மாதிரியெல்லாம் வந்து வாய்க்கு வந்தபடி வடை சுட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது, இப்போ நீங்கள் சொன்னது கொஞ்சம் சின்ன வடை அப்படின்னு நினைக்கிறேன் மகாபிரபு.
ஏன் சார் இல்லை, ராஜ்புட் போராடிட்டு தானே இருக்காங்க, பாஜக எதிராக தான் போராடுறாங்க.
சரி, ரைட், அது ரிசல்ட் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். அதாவதுங்க, எப்படி ஒட்டு மொத்த மக்களும் வந்து இந்த மாதிரி முதல்ல மக்களை வந்து இந்த ஜாதி வாரியா, இந்த ஜாதியெல்லாம் இந்த கட்சிக்கு எதிராக, அந்த ஜாதியெல்லாம் இந்த கட்சிக்கு ஆதரவா அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணுறத அந்த அந்த அதை வந்து எந்த காலத்திலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை சார், அப்படியே நடக்குது அப்படின்றத நம்ம போராட்டம்.
ஏன்னா இதே சேனலில் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஜாதி பார்த்து ஜனங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்றத என்னால் இன்னி வரைக்கும் ஏற்றுக்க முடியாது. அப்படித்தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழகத்தோட எலெக்ஷன் ரிசல்ட்லாம் எடுத்து பாருங்க. ஏங்க 91ல் திமுகவை வந்து சரமாரியாக சாச்சாங்க, ஜாதி பார்த்து தான் ஓட்டு போட்டாங்களா? 96ல் ஜெயலலிதா அவர்களே தோத்து போறாங்க, ஜாதி பார்த்து தான் வந்து ஓட்டு போட்டாங்களா?
இல்லை, வடக்கில் அது அப்படிதான் இருக்கா இன்னும்?
இந்த பாருங்க, வடக்கு வடக்குன்னு என்னவோ வடக்குல இருக்கவங்கெல்லாம் வெறும் ஜாதியை கட்டின்னு திரியிற மாதிரியும் இங்கெல்லாம் வந்து அப்படியே முற்போக்கு மாதிரியும் பேசாதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டார் கேண்டிடேட்டையே வந்து என்ன சமுதாயம் அப்படின்னு கேட்டு தான் சீட்டு குத்தாங்க அப்படின்னு சாப்பிட்டுக்கினே பதில் சொல்ல ஒருத்தர். அப்புறம் நீங்கள் பேசுறீங்க ஜாதி வந்து வடக்குல தான் இருக்குது இங்கே இல்லை அப்படின்னு.
இல்லை சார், இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதனுடைய வலிமை அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம மக்களுடைய பார்வை.
கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் வடக்கில் வந்து இப்போ எல்லாமே வந்து அவங்க டெவலப்மெண்ட் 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 சொல்லாட்டாலும் அதைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே தான் நம்ம இன்னும் உக்காந்துங்கன்னு யார் மூத்த தலைவரோட பையனாக இருந்தாலும் என்ன ஜாதி எத்தனை பேர் ஓட்டு அப்படின்னு கேட்டுனுக்கிறோம். இது வேற பெருமையாக வேற சொல்லிக்கிறாங்கப்பா. எப்படி இது எனக்கு புரியல. ஓட்டு கேட்கும்போது மட்டும் தாத்தா பேரை வந்து ஜாதி பேரோட சேர்த்து சொல்கிறது, மற்ற நேரத்தில் வந்து நாங்கள்லாம் ஜாதி சமய செக்யூலர் அப்படின்னு சொல்லிக்கிறது, என்னையா இதெல்லாம் அசிங்கமா இல்லை இது மாதிரிலாம் சொல்லிக்கிறதுக்கே உங்களுக்கு? எப்படி நீங்கள் இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க எனக்கு புரியல மகாபிரபு.
இல்லை சார், எங்கள் தாத்தா பேர் ஜாதி, எங்கள் தாத்தா பேர் கூட ஜாதி இருக்குன்னா சொல்லி தானே ஆகணும். பேரே அப்படி தான் இருக்குது.
எலெக்ஷன் டைம்ல மட்டும் அது சொல்றது தான் கேள்வி. மற்ற நேரத்துலலாம் வந்து நாங்கள் ஜாதி பெயரை நீக்கிவிட்டோம், எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க? அதான் என்னோட கேள்வி.
ஒருவேளை ஜாதி பார்த்து மக்கள் ஓட்டு போடுறாங்களா?
அதைத்தான் நான் கேட்குறேன். நான் அந்த மாதிரி நினைக்கல, அரசியல்வாதிகள் அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது மாற வேண்டும்.
பாஜகவுக்கு வந்து வடக்கில் மிகப்பெரிய ஒரு ஆதரவாளை இருக்குது. modi அவர்கள் சொன்ன மாதிரி 400 அப்படின்றது நிச்சயமாக வெற்றி பெறுவாங்களா சார்?
சீக்கா சொல்ற மாதிரி தான் மச்சான், இது பிச்சு, இது ஸ்பின்னு செமையா எடுக்கும், உங்ககிட்ட 2 ஸ்பின்னர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். நான் எப்பவுமே ஒன்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் டார்கெட்டை பற்றிலாம் பேச மாட்டேன். மேட்சுக்கு முன்னாடி தான் பேசணும். இந்த பிச்சில் வந்து இன்றைக்கி வந்து அந்த எதிர் டீம் இருக்குது, ஒரு 200 எடுத்தால் கண்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு ஓவர் வந்தார் பாருங்க தலை தோனி, 4 பால், யாராவது எதிர்பார்த்துருப்பீங்களா? டக்கு டக்குன்னு 20 ரன் அடிச்சுட்டு போயிட்டார். அந்த 20 ரன்ல தான் நம்ம ஜெயிச்சோம், ஞாபகம் இருக்கா? கரெக்டாக அந்த 20 ரன் தோனி, அந்த 20 ரன் 4 பால் எடுத்து கொடுக்கலன்னா நம்ம அவுட்டு வச்சுக்கலாம்.
இப்போ modi தான் டோனி.
ஏன்னா அவரை நம்பி தான் இருக்காங்க பாஜக. இல்லை இல்லை modi மட்டும் இல்லை, அண்ணன் ராகுல் காந்தியும் நம்பி இருக்காங்க. அவர் இல்லைன்னா பாஜக பாவம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஓகே சார், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருது, எத்தனை சீட்டு வின் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி வாங்க பிரபு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.